கன்னி ராசிக்கு 2025 மே 18 இது வரைக்கும் ஜென்மத்தில் இருந்த கேது 12ஆம் இடத்துக்கு மாறுறார். ஜென்மத்தில் இருக்கிறத விட 12ஆம் இடத்துக்கு வர்றது கொஞ்சம் பரவாயில்லை. ஏன்னா ஜென்மத்தில் இருந்தால் மன உளைச்சலும் தெரிய, அதாவது ஒரு யாருக்கு எந்த ராசியாக இருந்தாலும் ஜென்மத்தில் கேது இருக்கும்போது அவங்களால எந்த முடிவும் தெளிவாக எடுக்க முடியாது. 12ஆம் இடத்துல வர்றதும் சில பேருக்கு வந்து தூக்கமின்மை கெடுக்கும், கனவு கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் ஜென்மத்தில் இருக்கிறத விட 12ஆம் இடத்துக்கு மாறுறது கொஞ்சம் பலன், நல்ல பலனே நடக்கும். வெளிநாடு யோகம் அதெல்லாம் கிடைக்கும். அடுத்தது ராகு வந்து இது வரைக்கும் உங்களுக்கு 7ல் ராகு இருந்தார். இப்போது 6ஆம் இடத்துக்கு ராகு வரப்போகிறார். 7ஆம் இடத்துல இருக்கிறத விட 6ஆம் இடத்துக்கு வர்றது ராகு மிகப்பெரிய யோகம். ராகு வந்து பொதுவாக பிறப்பு ஜாதகத்தில் 6ஆம் இடத்துல இருந்தால் அது நல்ல யோக ஜாதகம். அதாவது எல்லாருக்கும் விபரீத ராஜயோகம், திடீர் யோகம்லாம் ஏற்படும். அது கோச்சாரத்தில் 1.5 வருஷம் ராகு 6ஆம் இடத்துக்கு வர்றது மிகப்பெரிய யோகத்தையும், 12ஆம் இடத்துல கேது இருக்கிறது சில தூக்கம் இருந்தாலும் அதே சமயம் வெளிநாடு வெளியூர் பயணம் அதெல்லாம் உண்டு பண்ணுவார். ஆகவே ராகு கேது பயிற்சியில் ராகு பயிற்சி மிகவும் நன்மை.